ஹரிவோம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம் அன்பு நேயர்களே. இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தாக்கா, அதாவது ஆண் பெண் வசியம், தகாத உறவுகளை பிரிப்பதற்கு, சரிங்களா? அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொல்லை கொடுத்திருக்கக்கூடிய எதிரிகள், நமக்கு உண்டான பகைவர்கள், நமக்கு தீங்கு செய்வதற்கு செய்பவர்களே அடியோட விரட்டுவதற்கும், அதாவது தற்காலிகமாகவும் விரட்டுவதற்கும், நமக்கு பிரச்சனைகளை கொடுப்பவர்களுக்கும், மற்றபடி செய்வினை ஏவல் பில்லி இந்த மாதிரி வேலைகள் செய்பவர்களுக்கும் நமது மயான காளி காட்டேரி ஏவல் பூஜை செய்து கொடுக்க இருக்கோம். சரிங்களா? இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொல்லை கொடுப்பவர்களுக்கு உண்டான அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். ஆண் பெண் வசியம், அந்த கணவன் மனைவி வசியம், ரெண்டு பேருக்கு உண்டான கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்து போனவர்களே வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக நமது குட்டி மற்றும் காட்டேரி மூலமாக நம்ம செய்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? பிரிந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனடியாக சேர்வதற்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதை செஞ்சு கொடுத்து செய்து கொடுத்துக்குறோம். அதுபோல் வந்து பார்த்திங்கனாக்கா நமது ஆலயத்தில் ஜோதிடம் மற்றும் மாந்திரீகம் மற்றும் சோழி பிரசன்னா இந்த பயிற்சி வகுப்பெல்லாம் நம்ம கற்றுக் கொடுக்க இருக்கோம். விருப்பமுள்ளவர்கள் நமது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பிட்டு நீங்கள் பயிற்சியில் பெற்றுக்கலாம். சரிங்களா? அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இஷ்ட தெய்வ உபாசனைகள் மற்றும் குட்டி குருவ முறைகள் இது அனைத்துமே நம்ம செய்து கொடுத்துட்ருக்கோம். விருப்பமுள்ளவர்கள் மட்டுமே தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? நமது அனைத்து வகையான பூஜை முறைகள் அனைத்துமே சொல்லித் தருவோம். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டகர்மத்தில் வசியமை, வசிய மருந்து, வசிய மந்திரம், எந்திரங்கள் இது அனைத்துமே சொல்லிக் கொடுப்போம். சரிங்களா? விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா தொழில், வியாபாரம், ஜன விஷயம், பண விஷயம் இதுக்குண்டான வசிய அஞ்சனமைகள், அசிய தாயத்துகள், வசிய மந்திரங்கள், எந்திரமெல்லாம் இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.